Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதவன். இது Tamil Bharat வழங்கும் Headlines நிகழ்ச்சி. namakkal மாவட்டம் குமராபாளையம் அருகே சன்னியாசிப்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக ஒரு கண்டெய்னர் லாரி வந்துகிட்டே இருந்திருக்கு. போலீஸாருடைய அந்த தடுப்பையும் தாண்டி அந்த பேரிகார்டெலாம் அடிச்சு நொறுக்கிட்டு ரோட்ல போற வர டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாத்தையுமே இடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருந்திருக்கு. யாருங்க அவனுங்க இப்படி வேகமா போறானுங்க, அப்போ ஒரு தப்பான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு காவல்துறையை வந்து பயங்கரமா சேசிங் பண்ணலாம் போயிருக்காங்க. அங்க போய் அந்த கண்டெய்னரை திறந்தோன்னா எல்லாத்துக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அதன் பிறகு நடந்த என்கவுண்டர் சம்பவம் இன்னும் திடுக்கிடும் தகவல்களை இந்த நிகழ்ச்சியில வந்து சொல்ல இருக்கோம். அதற்கு முன்பாக இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, இந்த என்கவுண்டருக்கான பின்னணி என்ன, ஏன் இந்த கண்டெய்னர் லாரி நிற்காம போணுச்சு, போலீஸ் வந்து இவ்வளவு தூரம் சேசிங் பண்ணி பிடிக்க வேண்டிய தேவை எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிறதையும் முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர் பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலம் அப்படின்னு சொல்லலாம். திருச்சூர் பக்கத்துல வந்து குருவாயூரப்பன் கோயில் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் நடமாடக்கூடிய ஒரு பெரும் வணிக நகரமா வந்து திருச்சூர் வந்து இருக்கு. ஸோ அப்படி பார்க்கிறப்போ அங்க வந்து S B I, State Bank of India, இது மாதிரியான ஒரு மூணு ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா வடமாநில கொள்ளையர்கள், அதிலும் குறிப்பாக ஹரியானாவை சேர்ந்த ஒரு ஏழு கொள்ளையர்கள் வந்து திட்டமிட்டு கூகுள் மேப்ல வந்து சர்ச் பண்ணி எந்த இடத்துல வந்து இந்த எஸ்பிஐ ஏடிஎம்லாம் வந்து திருச்சூர் மாநகராட்சி பகுதிகளெல்லாம் வந்து இருக்கு, டைரக்டா நம்ம வந்து அடிச்சு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இரவு நேரத்துல மக்கள் அதிகம் நடமாடாத இடத்துல இருக்கக்கூடிய ஏடிஎம்ல வந்து உள்ள நுழைஞ்சு அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரே இது மாதிரிலாம் அடிச்சு யாருன்னு தெரியாம இருக்கிறதுக்கு இவங்க அந்த முகமூடியெல்லாம் போட்டுக்கிட்டு ஏடிஎம்மை உடைச்சு அதுல இருக்கக்கூடிய பல லட்சங்களை அப்படியே எடுத்து போட்டு கொள்ளையடிக்கிற கும்பலா வந்து இந்த கும்பல் வாடிக்கையா இருந்திருக்கு. இந்த கும்பல் வந்து திருச்சூர்ல இந்த வேலையை வந்து ஒரு மூணு ஏடிஎம்ல வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே திருச்சூர் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் எல்லாமே உஷாராகி எப்ப நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராலாம் வாட்ச் பண்ணும்போது இந்த தகவல்லாம் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு காரையும் வந்து கடத்தியிருக்காங்க. அந்த பணத்தை எல்லாமே அப்படியே தூக்கி போட்டு ஒரு பேக்ல கட்டி இவங்க வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த காரை வந்து சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த கார் வந்து தமிழ்நாடு வழியா namakkal நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. அதாவது கேரளால இருந்து அப்படியே நீங்க திருச்சூர்ல இருந்து வந்தீங்கன்னா பாலக்காடு, பாலக்காட்டுல இருந்து அப்படியே எங்கிட்டு பொள்ளாச்சி லைன்ல அப்படியே நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அவினாசி ரோட்டு வழியா அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அவினாசி, பெருந்துறை, ஈரோடு தாண்டி அப்படியே இந்த பைபாஸ்லயே வந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த பைபாஸ்ல வந்துகிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா போலீஸுக்கு பயங்கரமான ஒரு சந்தேகம், இந்த கார் வந்து சேஸ் பண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை உடனடியாக திருச்சூர் மாவட்ட காவல்துறை வந்து டைரக்டா எங்க கால் பண்றாங்க, எங்க அப்படின்னா namakkal மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு வந்து டெலிஃபோனில் வந்து உடனடியாக தகவலை வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு கார் வந்து கொள்ளடிக்கப்பட்ட கும்பலால் கடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்லேயும் கொள்ளடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நீங்கள் உடனடியாக நீங்கள் கொஞ்சம் பேரிகேட்லாம் போட்டு கொஞ்சம் உஷாராக நீங்கள் விசாரிங்க, தடுப்பு காவல் அமைச்சு எல்லா வண்டியும் செக் பண்ணுங்க அப்படிங்கிற உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் உத்தரவிட்டோன்னே நாமக்கல் மாவட்ட காவல்துறையும் உஷாராகி எல்லா பார்டர்லையுமே, மாவட்டத்துக்கு எல்லா பார்டர்லையுமே செக் போஸ்டில் இருக்கக்கூடிய போலீஸாருக்கு தகவல் தெரிவித்து உடனடியாக வந்து என்கொயரி பண்ண சொல்றாங்க, விசாரணை நடத்த சொல்றாங்க, ஒவ்வொரு வண்டியும் செக் பண்ணிட்டு அப்புறமேல அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் லாரி வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த கண்டெய்னர் லாரியில வர்ற விஷயத்தையும் வந்து திரும்பவும் போலீசார் வந்து சொல்லியிருக்காங்க. காரை வந்து ஒரு கண்டெய்னர் லாரிக்குள்ள கடத்தி அதுல இருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த கொள்ளை கும்பல், குறிப்பா இவங்க வந்து ஹரியானாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுல வந்து ஒரு தகவலை வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அப்ப இது ராஜஸ்தான் வண்டியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றப்ப இது ராஜஸ்தான் வண்டி தான், கண்டெய்னர் லாரி அவங்க சொன்ன மாதிரியே கண்டெய்னர் லாரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்துக்கு இடமான இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார்லாம் அந்த தடுப்பு காவல் அமைச்சு வண்டியை தேக்கும் போது அவங்க நிறுத்தவே இல்லை. அவன் என்ன பண்ணிட்டானா, அந்த ஓட்டிட்டு வந்த டிரைவர் ஜூமான் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா டைரக்டா அடிச்சு இது பண்ணிட்டான். வேற யாரெல்லாம் அடிச்சு நொறுக்கி வேகமா போகும்போது அப்ப இந்த வண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு காவல்துறையும் வந்து வேக வேகமா கார்ல ஏறி பைக்லயும் போய் வேகமா சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சேசிங் பண்ணி பிடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலேயே போயிட்டு இருக்கும்போது பைபாஸ்ல சன்னியாசிப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் சேஸ் பண்ணி பிடிச்சிடுறாங்க. முன்னாடியும் பின்னாடி காரை நிறுத்தி நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிக்கும் போது டிரைவரை ஜூமான வந்து கீழே இறக்குறாங்க. கீழே இறக்கணுன்னா அவன் வந்து பதில் சொல்ல திணறான், மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கிட்டத்தட்ட டிரைவர் கூட மொத்தம் அஞ்சு பேர் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது இவங்க இவங்க தான் கடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து போலீஸ்க்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. உடனடியாக என்ன பண்றாங்க அப்படின்னா சன்னியாசிப்பட்டியிலிருந்து வெப்படை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு போலீஸ் வாகனமும் பின்னாடி ஒரு போலீஸ் வாகனமும் இடையில சில கான்ஸ்டபிள்கள் வந்து தங்களுடைய பைக்லயும் வந்து டிராவல் பண்ணி போறாங்க. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர் லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநர் அந்த ஜுமானே வந்து நீங்களே வண்டியை ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனே இது பண்ண சொல்றாங்க. அவனே ஓட்டிட்டு வர்றான். இப்போ திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னருக்கு உள்ள இருந்து சவுண்டு கேட்க ஆரம்பிச்சுட்டே இருந்திருக்கு. டப்பு டப்பு டப்புன்னு யாரோ தட்டிக்கிட்டே இருக்காங்க. இதனால டக்குன்னு பின்னாடி வந்த போலீசார் வந்து இதை ரொம்ப நேரம் சவுண்டு வந்துகிட்டே இருக்கே என்னன்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கிற போலீஸ் வாகனத்துக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. டக்குன்னு அவங்க என்ன சொல்றாங்க, வண்டியை ஓரங்கட்டுன்னு சொல்லிட்டு ஓரங்கட்டை வச்சுட்டு இது பண்ணும்போது நீ கண்டெய்னரை பின்னாடி பூட்டை தர முதல்ல ஓப்பன் பண்ணு, அதுல என்ன இருக்குன்னு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி. அப்ப இது வந்து கேரளாவில் கடத்தப்பட்ட ஒரு விஷயம்தான், அங்க ஏடிஎம்ல கொள்ளையடிக்கப்பட்ட பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஓட்டுநர் ஜூமான் வந்து அசர் அலிக்கு வந்து சொல்றான், தப்பிச்சோடு தப்பிச்சோடு தப்பிச்சோடுன்னு. தப்பிச்சு ஓடும்போது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. ஆனா அவரை தாக்கிட்டு வேகமா வந்து ஓடி இருக்கான். பணப்பையெல்லாம் தூக்கிட்டு ஓடி இருக்கான். ஒரு புதர் கூலி இது மாதிரி ஒரு இடத்துல ஓடி இருக்கான். டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, ஜூமான வந்து சுட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு காவல்துறையும் வந்து தள்ளப்பட்டாங்க. உடனடியாக ஷூட் பண்ணிட்டாங்க. அவன் என்கவுண்டர்ல வந்து கொல்லப்பட்டான். அதுக்கு அடுத்ததாக இந்த அசர் அலியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பக்கத்துல இருக்கிற பெரிய பெரிய கற்கள் எல்லாம் எடுத்து போலீசார் மீது வீச ஆரம்பிச்சிருக்கான். அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வார்ன் பண்ணியிருக்கிறாரு, இவன் ஒரு முக்கிய குற்றவாளி, இவனை வந்து சுற்றக்கூடாது, இவனை வந்து பிடிச்சு விசாரிக்கணும், எவ்வளவு கொள்ளை சம்பவங்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கொஞ்சம் உஷாரா இருந்துடுறாரு. டக்குன்னு அவனை என்ன பண்றாரு, கண்ணை காட்டி மிரட்டி நீ உடனே நீ வந்து சரண்டராயிரு, வந்து போலீஸ்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அவன் வந்து சரணடைய மறுக்கிறான். திடீர்னு என்ன பண்றான் அப்படின்னா கிட்ட இருக்கிற கல்லெல்லாம் தூக்கி விசிறான். அப்போதைக்கு டக்குன்னு என்ன பண்றாரு இன்ஸ்பெக்டர், காலில் சுட்டுறாரு. காலில் சுட்டோன்னா தவறி விழுந்துடுறான். அப்புறமே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் இப்போ சிகிச்சை பெற்றுட்டு வரான் அந்த அசர் அலி அப்படிங்கிறவன். ஸோ இவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தீபாவளி அந்த பண்டிகை டைம்ல ரிலீஸ் ஆனிச்சு. நடிகர் கார்த்தி நடித்த திரைப்படம், இயக்குனர் ஹெச் வினோத் வந்து இயக்கியிருந்தார். ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி அந்த படம் எடுக்கப்பட்டதாக அப்போ வந்து சொன்னாங்க. அந்த உண்மை சம்பவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இது மாதிரி தொண்ணூற்றி ஆறு இது மாதிரி காலகட்டங்களில் வட மாவட்டங்களில் வடமாநில கொள்ளையர்கள் வந்து நிறைய பேர் வந்து கொள்ளையடிச்சிட்டு கழுத்தறுத்து போட்டு குடும்பத்தையே குத்தி கொலை பண்ணி ரேப்லாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கர தகவலை வந்து கேட்கும்போது அப்படியே நெஞ்சே பதறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு கொள்ளையர்களாக தான் வந்து இவங்க வந்து கருதப்படுறாங்க. இவங்களுடைய டார்கெட் எல்லாமே வந்து ஏடிஎம்ல வந்து சிசிடிவி எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கி ஸ்ப்ரே எல்லாம் இது மாதிரி அடிச்சு அந்த பணத்தை வந்து அள்ளிட்டு போய் அப்படியே வட மாநிலத்தில் போய் கொஞ்ச நாள் இருந்துடுறது. அதன் பிறகு பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே ராஜஸ்தான் ஹரியானாலேருந்து அப்படியே ஆள் கூட்டிட்டு இங்கே வர்றது. ஸோ இதுதான் இவங்க வந்து வேலையாக வச்சிருந்திருக்காங்க. இவங்கள்ட்ட இந்த கண்டெய்னர் லாரி வந்து எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கொள்ளையர்கள் வந்து அங்கேருந்து எல்லாருமே இங்கே வர்றாங்க. அங்கே அவங்களுக்கு என்னதான் நடக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப தீர விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குது. பவாரியா கும்பல் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து கொள்ளை அடிச்சுட்டு ஒரு பெரிய பணத்தை வந்து கொள்ளை அடிச்சுட்டு நேராக அங்கே போயிடுவாங்களாம். அதன் பிறகு பணம் இல்லாத டைமில் திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி தென் மாநிலங்களுக்கெல்லாம் வந்து வருவாங்களாம். அவங்க ஈவு இரக்கமே இல்லாமல் எல்லாத்தையுமே கொன்று போட்டு எல்லாத்தையுமே கழுத்தில் கிடக்கிறது, வீட்டில் இருக்கிற பீரோவில் இருக்கிறது எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய கதைகள் இருக்குது. ஸோ அந்த விதத்தை நம்ம விசாரித்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நோக்கமே வந்து கொள்ளையடிக்கிற கும்பலாக தான் வந்து சேர்ந்து எல்லாம் செயல்பட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒருவர் சுட்டப்பட்டிருக்கிறாரு என்கவுண்டரில், மீதி ஆறு பேர்கிட்ட வந்து விசாரணை நடத்திட்டு வராங்க நம்ம தமிழ்நாடு காவல்துறை போலீஸு. ஸோ இந்த விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி எதை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே வட மாநில தொழிலாளர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு தொண்ணூறு லட்சம் வரைக்கும் நிறைய பேர் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. இதன் காரணமாக தமிழர்களுக்கு வந்து வேலை மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மணியரசன் அவர்களும் பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் இன்னும் பல தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வட மாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் இங்க வந்து ராபரி, அதாவது திருட்டு விஷயத்துல கொள்ளை விஷயத்தெல்லாம் ஈடுபட்டுறாங்க, இவங்களால நிறைய பெண்களுக்கு அச்சுறுத்தல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காங்கே சில கம்ப்ளைண்ட்லாம் வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருப்பது மேலும் வடமாநில தொழிலாளர்களை பார்த்தாலே நமக்கெல்லாம் ஒரு அச்சம் அப்படிங்கிற ரீதியில பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்படுதோ அப்படிங்கிற ரீதியும் பார்க்க தோணுது. அவங்க வந்து ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலை கருதி, ஒரு பொருளாதார சூழ்நிலை கருதி தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வேலைக்கு வர்றாங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து எப்போவுமே வந்தாரை வந்து வாழ வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த விதத்துல சரி அவங்க நம்மளே மாதிரி அவங்களும் மனுஷன் தானே, சரி வேலை செஞ்சுட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம தமிழர்களும் வந்து இறக்கப்பட்டு நிறைய நிறுவனங்கள் எல்லாம் வேலை கொடுத்து அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரி உயரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தங்கி இங்கேயே பயங்கரமாக உழைச்சி அவங்களும் பணம் அனுப்புறாங்க. ஸோ அதில் நல்லவங்களும் இருக்காங்க, அதில் மாற்று கருத்தும் இல்லை. பட் இது போன்ற ஒரு கொள்ளை சம்பவங்கள் ஈடுபடும் போது அப்போ வடமாநில தொழிலாளர்களை வந்து எப்படியான பார்வையில் நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிற தேவையும் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு மாநிலங்களில் இன்னர் லைன் பர்மிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. ஸோ அது மாதிரி வடமாநில தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா இன்னர் லைன் பர்மிட்டை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அந்த பர்மிட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் இவர் வந்து இங்கே வேலை செய்ய போறாரு, எதற்காக வந்தார், எந்த கம்பெனி மூலமா வந்தார், யார் இவருக்கு ஏஜென்ட்டு அப்படிங்கிற டீட்டெயிலாம் டோட்டலாக வந்து எடுத்துடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது குற்றங்கள் வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய விமர்சகர்களும் நிறைய சமூக ஆர்வலர்களும் வந்து சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கையை இது போன்ற கொள்ளை சம்பவங்கள்லாம் நடந்த பிறகு எப்படி எடுக்க போகுது, என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.